ஓ, இது மாரியம்மன் கோயில். நான் மாரியம்மன் கோயில் தெமிழி பிடிக்கணும் வந்தோம். என்னப்பா இப்படி எல்லாம் வரும்? ஆனந்தா ரோட்டால விடுவீங்க
விவேகானந்தா ரோட்டில் விவேகானந்தா ஸ்கூல்.
ஸ்கூலால நான் படித்த ஸ்கூல் அதான். இதுக்குள்ளாலையோ?
இதால போனா விவேகானந்தா அந்த சைடால புதுச்சேரி திரும்பினா இருந்தானே.
ஆ ஓகே. பள்ளிக்கூடம் வருதோ? அப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நிப்பாட்டுங்க. நான் படித்த ஸ்கூல் படித்த இடங்களை பார்க்க ஆசை தான் இல்லை.
ஸ்கூல் எடுக்கணுமா?
இதுதான் எங்களோட ஸ்கூலா? ஆ ஓகே. இந்த பள்ளிக்கூடத்தை எடுத்துட்டு ஓடியாரு ஒரு 2 செகண்ட். பள்ளிக்கூடம் இதான் நான் படித்த விவேகானந்தா பள்ளிக்கூடம். இந்த ஒருக்கா உள்ளுக்கு வரலாமா? நான் படித்த ஸ்கூல், நான் ஜெர்மன்லேருந்து வந்துக்கிறேன், ஒருக்கா பார்த்துக்கலாமா? வணக்கம். என்ன ஸ்கூல் இது? நான் படிச்சேன். நன்றி. நீங்க எங்க படிக்கிறீங்க? ஆ ஓகே. நான் 92. பார்த்துட்டு போகலாம். நான் படித்த ஸ்கூல், நான் படித்த school A level O level 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு இங்கே படித்து எண்பந்தி வீட்டு கலவரத்துக்கு பிறகு நாங்கள் போனால் இன்றைக்கு இங்கே உமன்ஸ் டே நடக்குதா? இதான் விவேகானந்தர் நடக்குதான், போய் பார்த்துட்டு வர. வணக்கம். நான் இங்கே படித்த ஸ்கூல். எங்கே இது நடக்கு? படித்த பள்ளிக்கூடம் பாருங்க.
எங்கே ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு போல எங்கே இருக்கு?
கண்களாக கொண்டு இயங்கி வரும் கல்லூரி முதல்வரை இயங்கி வரும் திருமதி நூருதீன் அவர்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். ஒரு உமன்ஸ் டே நடக்குதா, அதையும் பார்த்துட்டு போவோமாண்டு. சந்தோஷமா இருக்கு இப்படி பார்க்க. உமன்ஸ்
அனைத்து பழைய மாணவர்களையும் மேடைக்கு வருமாறு, மாணவிகளை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
பாய் பாய். கீழே. ஓ, பள்ளிக்கூட வாழ்க்கைய இந்த ரோட்டு அளந்தது நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. பள்ளிக்கூடத்தை போய் எடுப்பேன். நான் அந்த அருஸ்டியம் அந்த அதுகளை எடுக்கணும்னு யோசிச்சேன்னா போட்டேன் யோசனா நான் தான். ஓ, இதெல்லாம் பள்ளிக்கூடம். ஓ, இதெல்லாம் மாறு. ஓ, இதெல்லாம் மாறினாங்க. அங்கால அந்த பிஸ்கெட் கம்பெனி இருக்கு, மெலிபன் பிஸ்கெட் கம்பெனி. அதில் பிஸ்கெட்டை பேர்த்தியண்டா அதில் வேண்டியண்டு பெட்டியோட வாரம் அங்கே இருக்கிற இல்லாத. ஓ, ரோட்டெல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கு. பள்ளிக்கூடமே வித்தியாசமாக. ஆ, ஓ ஓ, ஜெந்து பட்டு முருகனா அது உண்மையான. ஓ, ம், நான் இதில் போஸ்டர்ஸில் வேலை செய்தேன். அது இருக்கா இல்லையா?
நான் கையை கொண்டு பறிச்சுன்னு போயிடும். இந்த மூலையில தான். ஓ இல்லை இந்த அது ஜெயில கடை இருக்கும், மேலே என்ன இருக்கும் மூலையில. இதுதான் நாங்கள் பள்ளிக்கூடம் எங்களோட வீட்டில இருந்து குணானத்த மாதத்துல இருந்து வர ரோட்டு. என்ன ரோடு? ஓ இதான். ஓ ஓ செம்பட்டான் சிவன் கோயில் பின்பக்கம் என்ன? ஆ ஆ இதுதான் முன்பக்கம். நாங்கள் அதால கூட வாரோம் நாங்கள். இது ஒரு நாள் இந்த பக்கத்தால வந்தது இல்லையே. ஆ ஆனா முதல் இந்த பிள்ளைகள் இருந்த மாதிரி ஞாபகம் இல்லை. இருந்ததா முதல் ஆரம்பத்துல? ஓ இது என்ன ரோட்டு? எட்டியாவத்தோ. இதெல்லாம் மாறினா அந்த பேரை கேட்டேன், மறந்து போனேன். கேஎஃப்சி எல்லாம் இருக்கு. கேஎஃப்சி. ம் இது கொட்டேனா. இந்த ரோட்டெல்லாம் டியூஷன் தெரிஞ்ச அறிஞா. ம் இப்பெல்லாம் மாறிட்டு வேற வேற என்ன. இந்த அந்தோனியார் சேர்ச்சி எங்க? அந்தோனியாரா இல்ல அருள் ஸ்டேடியத்துக்கு பக்கத்துல? எங்கட பள்ளி? ஓ அருள் ஸ்டேடியத்துக்கு பெரிய தலையை விட்டா பயமில்லை.
அப்படிதான் போகணும்.
அப்படித்தானே போவீங்க என்ன? ஓகே நன்றி.
போ.
இப்படி அருள் ஸ்டேடியத்தோட பார்த்தீங்க. ஓகே நன்றி நன்றி.
என்ன?
இங்கால அருள் ஸ்டேடியம் என்ன? சர்ச்சு ஸ்டேடியம்.
எல்லாம் எடுத்தாச்சு. அந்த பக்கம் போவோம். இதெல்லாம் கேஜி. ஓ
வித்திக்னமா இருக்கா?
அத்தையில விட்ட போறோம். முதல் வந்து
நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து கொழும்பு வந்து இறங்கினோடனே இப்படி சுற்றி திரிஞ்சிட்டு பள்ளிக்கூடமெல்லாம் போயிட்டு வந்து எங்களோட அத்தை விட்ட சாப்பிட்டு நாங்கள் பிரியாணி மருமகள் சமைச்சது நல்லா சூப்பராக நல்லா இருந்தது.
பிரியாணி சாப்பிட்றேன். அத்தை சாப்பிடுங்க.
இது என்னது கொழும்புன்ற முதல் சாப்பாடு ஜெர்மன்லேருந்து வந்தோடனே நல்லாவே இருந்தது. இப்போ திருப்பி நாங்கள் சாப்பிட்டு திருப்பியும் எங்களோட இடத்துக்கு பார்க்க போகிறோம் குணானந்த மாவத்துக்கு.
சர்ச்சுக்கு பின்பக்கம் கொட்டைனா சர்ச்சுக்கு. இது என்ன பள்ளிக்கூடம் என்ன? கொட்டைனா சர்ச்.
சட்டை துணி, அதாவது சாரி சட்டை துணி கொண்டு வந்து நான் இங்கே தைக்க வடிவாக தைப்பினமண்டு ஸ்ரீலங்காவில்.
ஆமா, நான் தொப்பியை போட்டிருக்கேன் இல்ல.
அதையும் நாங்கள் கொடுத்துட்டு போகணும். என்ன நாங்கள் இருக்கிற கொஞ்ச நாளுக்குள்ளே இதுகளெல்லாம் தைச்சி முடிச்சிருக்க மாட்டோம். அப்போ உடனே கொடுத்துட்டு நாங்கள் திருப்பி அங்கே எங்களோட இடங்களை சுற்றி கொழும்பை சுற்றி பார்க்க போயிட்டோம். ஏன்னா கொழும்பில் ஒரு நாள் தான் இருந்தது கோயிலுக்கு வரத்தால் உடனே நாங்கள் யாழ்ப்பாணம் வர வேண்டி இருந்தது. அதால் நாங்கள் இந்த வேலையில் முடிச்சிட்டு காசை மாற்றிட்டு நகை கடைக்கும் போயிட்டு உடனே இரவு நாங்கள் பஸ் ஏறினாங்க.
நான்
அதால் இந்த வேலைகளை முடிக்கிறோம் கொழும்பில் ஒரு நாள்லேயே.
கொட்டைனா குணானந்த மாவத்தைக்கு போகிறோம். இங்கால டியூஷனுக்கு போய் இதில் பண்ணலாம் வாங்கி சாப்பிட்றோம். இந்த இடமெல்லாம் ஆசையாக இருக்கு பார்க்க. அங்கால போவோமா? இப்படித்தானே போகணும். நான் இந்த எங்கட என்ன இடிச்சிருவானோ?
இதான் கொட்டைனா எங்களோட டியூஷன் சென்டரில் வந்து பண்ணெல்லாம் டீ எல்லாம் குடிக்கிறோம் நாங்கள். ஆசையாக இருக்குது இந்த இடங்களை பார்க்க. எக்ஸ்ட்ரா நடந்து போகிறோம். கொஞ்சம் இடிச்சு விட்டு போயிடுவாங்க போல, கொஞ்சம் தள்ளியே வரும். அம்மன் கோயிலே மாதிரி சும்மா உள்ளுக்கு போகாமல் மச்சம் சாப்பிட்டோம். அதில் அப்படி எடுத்துண்டு அதாலானே போகணும். கொட்டைனா எவ்வளோ பெரிய பில்டிங் எல்லாம் வந்துட்டு வச்சு இதுக்கு 2-3 தரம் திருப்பி திருப்பி வந்துட்டோம் இந்த ரோட்டால். இப்போ நடந்து போகிறோம். இதே ஒரு ஒரு மணி நேரம் போடலாம் போல இருக்கு. இந்த நாங்கள் இருந்த பழைய இடம்.
இல்ல
ஆ இந்த கொட்டைனா என்ன கோயில்? அம்மன் கோயில். அங்கால பிள்ளையா கோயில் என்ன அது பிள்ளை?
மாரியம்மன்
ஓ, இது மாரியம்மன் கோயில். கொட்டைனா மாரியம்மன் கோயில். ஐயோ கொட்டைனா அப்புறம் எங்க அது வச்ச கவனம் அவன் நிற்க மாட்டாங்க. இங்கே கோலும் இருக்கான், கொட்டலும் இருக்கான். நாங்கள் எங்கட குணானந்த மாவத்தைக்கு போகிறோம். குணானந்த மாவத்தைக்கு போகிறோம்.
பள்ளிக்கூடம்
என்ன மேயா போட்டாலும் கீழே கொள்ளையில இப்படியே சுற்றி திரியிற எங்கட இடத்து பள்ளிக்கூடங்கள். காட்டு இன்டர்நெட் போட்டாச்சு. நடந்து போனால் இடத்தை பார்க்கலாமான்ட்டு நடந்து போகிறோம். இடங்கள் பார்க்கலாம். குணானந்த மாவத்தைக்கு போகிறோம். வெயிலுக்கு இந்த தொப்பியை போட்டால் தான் சரி. இந்த கோணுக்கு மட்டும் குறைச்சல். இதான் உப்புக்குளம். மாலி எங்களை தங்கச்சி படிச்சவள். இதான் பள்ளிக்கூடமா? இதுக்குள்ள போகணுமா? இந்த இதுக்குள்ள
பள்ளிக்கூடம் இஞ்சாலும் சின்ன பள்ளிக்கூடம் தானே. நான் நினைக்கிறேன் அஞ்சாம் ஆண்டு மட்டும்
அஞ்சாம் ஆண்டு மட்டும் மாலினி படித்தவான் நினைக்கிறேன். எங்களோட தங்கச்சி படித்தவான்.
எல்லாரும் இருக்குது.
குணானந்த ஓ குணானந்த மாவத்தை எங்கட புத்தர் இதுதான் குணானந்த மாவத்தை தான் இதில் எழுதியிருக்கேன். குணானந்த குணானந்த மாவத்தைக்கு போயின்றிருக்கிறோம். குணானந்த மாவட்டம். இங்கே மாங்காய் காய்ச்சிக்கிறேன். மாங்காய் வேணும், கல் அடிச்சு தான் போட்டுங்கோ. தோட்டம், பப்பா பழம், வீடு நிலம் இல்லை. ஆனால் அதெல்லாம் ஒன்று ரெண்டு முளைச்சி நிற்குது. வாயில் இது இதெல்லாம் இப்போ இதுதான் வந்தோம். நாங்கள் இருக்க இல்லை. இதுதான் நாங்கள் இருந்த குணானந்த மாவத்தை. குணானந்த மாவத்தை நாங்கள் முதல் வாழ்ந்த கொழும்புல. போதி அக்கா, சாலட்டக்கா, ரெண்டு சுருவம் அப்படியே இருந்தது. இது இருக்குது அப்படியே. நிறைய காசை போய் போதி அக்கா அவ்வளோ இது ஓ உள்ளுக்கு திரும்பணும், மறந்துட்டேன். இப்படியே போய் திரும்பணும், அதை மறந்துட்டேன். எல்லாம் புதுசு புதுசாக கட்டினமாக கிடக்கு. இந்த சுவர் இருக்கே இல்லையா நினைக்கிறேன் முதல். இதுதான் எங்கள் தோட்டம். இந்த புத்தர் இருக்கிற ஓ போதிய காதா இருக்கிறா போதிய.
இந்த இடத்துல வந்தோடனே ஒரு சந்தோஷத்தமாக இருந்தது. நாங்கள் வாழ்ந்த கன நாள் இருந்த வீடுகள் இதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் மாற்றங்களாக இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாகிட்டு வந்துட்டு மாடி வீடுகளாகிட்டு. இதில் வந்தோடனே நாங்கள் பூவதி அக்கா பார்த்து அவளோட கதைச்சிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது.
இந்த பக்கத்து தான் நாங்கள் இருந்தோம். அப்படியே வாரு. இதான் எங்கள் பக்கத்து வீட்டு இருந்த பூவதி அக்கா. தெமிலி குடிக்கணும் வந்தோம். தெமிலி தெமிலி.